அருளாசீர் இறையாசீர் பெற்றிடவாரி.
கிறிஸ்துவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருக்குடும்பத்திடம் நமது குடும்பங்களுக்காக பரிந்துரைத்து ஜெபிப்போம் வாங்க. விடுதலை பயண நூல் அதிகாரம் 20 இறைவசனம் 12. உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்களிக்கும் நாட்டில் உன் வாழ்நாள் நீடிக்கும்படி உன் தந்தையையும் உன் தாயையும் மதித்து நட. தொடர்ந்து எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 6 இறை வசனங்கள் 1 முதல் 4 வரை. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது. உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்பதே வாக்குறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை. இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூடி வாழ்வாய் என்பதே அவ்வாக்குறுதி. தாய் தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். மாறாக அவர்களை ஆண்டவருக்கேற்ற முறையில் கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள். குடும்பம் ஒரு கோவில், குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். எல்லா நற்பண்புகளையும் எல்லா தீமைகளையும் நாம் அங்கு கற்றுக்கொள்ளுகின்றோம். வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்த ஆரம்பிக்கும் ஒரு இடம் குடும்பம். கூடி ஜெபிக்கும் குடும்பம் கூடி வாழும். உறவுகள் நிறைந்த ஒரு களஞ்சியம் நமது குடும்பம். தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, மகன் மகள், பேரன் பேத்தி, அண்ணன் தம்பி, கணவன் மனைவி, அக்கா தங்கை, பெரியப்பா சித்தப்பா, பெரியம்மா சித்தி, மாமா அத்தை, அண்ணன் அண்ணி, அக்கா மாமா, பொண்ணு மாப்பிள்ளை, மருமகள் மருமகன், சம்பந்தி சகல என்று இப்படி பல உறவுகளின் களஞ்சியமாக நமது குடும்பங்கள் திகழ்கின்றன. விவிலியத்திலே ஆதாம் ஏவாள் குடும்பம், நோவா நாமா குடும்பம், லோத் ஆதோ குடும்பம், ஆபிரகாம் சாராள் குடும்பம், ஈசாக்கு ரபேக்காள் குடும்பம், யாக்கோபு ரேச்சல் குடும்பம், ஹானா எல்கானா குடும்பம், ஒசேயா கோமர் குடும்பம், யோசேப்பு அசிநாத் குடும்பம், பிரிசில்லா அக்சில்லா குடும்பம், போவாஸ் ரூத் குடும்பம், மோசே ஜிபோரா குடும்பம், சக்கரியா எலிசபெத் குடும்பம், ஜுவாக்கிம் அண்ணா குடும்பம், யோசேப்பு மரியா குடும்பம். இதோ நம்முடைய குடும்பம். இந்த அத்தனை குடும்பங்களையும் உருவாக்கியவர் எல்லாம் வல்ல இறைவன். எனவே இந்த குடும்பங்கள் இறைவனுடைய கொடைகளாக, அவருடைய அன்பின் வெளிப்பாடுகளாக இருக்கின்றன. ஆண்டவரே, எங்களுடைய இந்த குடும்பங்களை இன்று உமது அன்பின் பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம். இந்த குடும்பத்திற்காக உழைக்கின்ற குடும்பத் தலைவர், இந்த குடும்பத்திற்காக தன்னையே மாய்த்து கொள்ளுகின்ற இந்த குடும்பத்தினுடைய தலைவி, இவர்கள் இருவரின் அன்பின் அடையாளமாக நீர் கொடுத்திருக்கின்ற இந்த பிள்ளைகள், இவர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இது ஆதரவற்ற அனாதைகளாக இருப்பிடங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எத்தனையோ குழந்தைகள் தோன்றுகின்றன. அந்த குழந்தைகளுக்கு மத்தியிலே எங்களை தேர்ந்து கொண்டு நல்ல குடும்பங்களிலே பிறக்க செய்திருக்கின்றீர். இந்த மாபெரும் வரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பங்கள் கடந்து செல்லுகின்ற பாதைகளை நீர் நிறைவாக ஆசீர்வதி. அந்த பாதைகள் வளர்ச்சியின் பாதைகளாக, முன்னேற்றத்தின் பாதைகளாக அமைய இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம், மன்றாடுகிறோம். அன்பு ஆண்டவர், இதோ இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவர். அந்த குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாரங்கள், சுமைகள், கடன் தொல்லைகள் போன்ற அனைத்து தடைகளையும் குறைகளையும் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவர். அந்த குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதியும். உம்மீது கொண்ட அன்பினால், உம்மீது கொண்ட அக்கறையினால், உம்மீது கொண்ட ஆழ்ந்த விசுவாசத்தினால் இதோ ஆண்டவரே உம்மை ஏறெடுத்து பார்த்து கண்ணீர் சிந்தி, ஆண்டவரே எங்களுக்காக யார் இருக்கின்றார், நீர்தாமே எங்களுக்காக இருக்கின்றீர் என்று கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சகோதர சகோதரருடைய ஜெபங்களை கண் பாரும் ஆண்டவர். இந்த குடும்பங்களில் உள்ள குறைகளை எல்லாம் நீக்கி அருளும் ஆண்டவர். எங்களுடைய குடும்பங்களில் இந்த ஒரு தேவை இருக்கின்றது, இதை நிறைவேற்றினால் போதும் ஆண்டவரே என்று மனதார ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற கண்ணீர் விட்டு வேண்டுகின்ற சகோதர சகோதரிகளை இதோ இந்த நேரத்தில் உமது திருக்கரத்தால் தொட்டு ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபி. எங்களுடைய குடும்பத்திலே கடன் தொல்லையால் நாங்கள் அவதிப்படுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்திலே வேலை வாய்ப்பு இல்லாமல் நாங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றோம் ஆண்டவர். எங்களுடைய குடும்பத்திலே ஏதோ நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுகின்ற சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள். எங்களுடைய மகனுக்கு நல்ல வரன் அமையவில்லை. என்னுடைய மகளுக்கு ஒரு பையனை தேடிக்கொண்டிருக்கின்றோம், இன்னும் கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட ஏக்கங்களோடு, கஷ்டங்களோடு, பாரங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கின்ற இந்த குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ என்னுடைய மகளுக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லை, என்னுடைய மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லை, நன்றாக படித்திருக்கின்றார்கள், அந்த படிப்பிற்கேற்ற ஒரு நல்ல வேலை கிடைக்கவில்லை, வேலை கிடைத்திருந்தாலும் நல்ல வருமானம் இல்லை. இப்படி துன்பங்களோடு, கஷ்டங்களோடு, பாரங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே சிறப்பாக திருக்குடும்பத்தை முன்வைத்து அந்த திருக்குடும்பத்தை ஒரு உதாரணமாக நாங்கள் எங்களுடைய கண்முன் வைத்து ஜெபித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அந்த திருக்குடும்பம் கடந்து சென்று எல்லா பாதைகளையும் நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கும் கஷ்டங்கள் இருந்தன, பாரங்கள் இருந்தன, சுமைகள் இருந்தன. அவை அனைத்தையும் தாங்கிக் கொள்கின்ற நல்ல வழிகளை காண்பித்து அவர்களை சிறப்பாக வழிநடத்தினீரே ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலே எங்களுடைய குடும்பங்களையும் ஏற்று சிறப்பாக வழிநடத்த ஜெபிக்கிறோம், மன்றாடுகிறோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. இதோ எங்களுடைய சுமைகளை சுமந்து கொண்டு நீரே எங்களுக்கு ஆறுதலாக இருக்கின்றீர். எங்களுடைய சுமைகளை இறக்கி வைப்பீர், எங்களுடைய குறைகளை போக்குவீர், தடைகள் எல்லாம் நீக்குவீர் என்கின்ற ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வருகின்ற எங்களை ஏற்று ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும். ஆமென், ஆமென், ஆமென்.